தைப்பூசம் அன்று முருகனை எந்த நேரத்தில் எப்படி வழிபட்டால் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் பக்தர்களால் உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்று தைப்பூச பெருவிழா. இது பத்து நாள் திருவிழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுவது வழக்கம். லட்சக்கணக்கான பக்தர்கள் கூட்டமாக பால்குடம் ஏந்தி பல மைல் தூரம் பாத யாத்திரையாக வந்து முருகனுக்கு நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவது வழக்கம். தைப்பூசப் பெருவிழா முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனி முருகன் கோவிலுக்குரிய விழா என்றாலும் உலகம் முழுவதிலும் உள்ள அனைத்து முருகன் கோவில்களிலும் தைப்பூச பெருவிழா கொண்டாடப்படும். இதை தமிழர்களின் விழாவாகவும் பக்தர்கள் கொண்டாடுவதுண்டு. பல பகுதிகளில் தைப்பூசத்தன்று தேரேயோட்டம் நடைபெறுவது உண்டு. தைப்பூசம் அன்று முருகனை எந்த நேரத்தில் எப்படி வழிபட்டால் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். தைப்பூசப் பெருவிழா முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான மிகவும் சக்தி வாய்ந்த விரதங்களில் ஒன்றாக கருதப்படுவது தைப்பூசம். தை மாதத்தில் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளை நாம் தைப்பூச திருநாளாக கொண்டாடுகிறோம். இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து பாதயாத்திரை செல்வது, காவடி எடுப்பது, அலகு குத்துவது, பால்குடம் எடுப்பது, அன்னதானம் செய்வது என பல விதங்களில் பக்தர்கள் தங்களின் நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றுவார்கள். தைப்பூச விரதம் இருந்தால் என்ன கிடைக்கும்? முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் குழந்தை பிறக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்தால் கஷ்டங்கள் தீரும். இது அனைவருக்கும் தெரியும். அதுபோல் தைப்பூசத்தில் விரதம் இருந்தால் என்ன கிடைக்கும் என்பது பலருக்கும் இருக்கும் முக்கியமான கேள்வி. தைப்பூசத்தில் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்தால் என்ன கேட்டாலும் கிடைக்கும் என்பது ஆன்றோர்கள் வாக்கு. வாழ்வில் வெற்றி வேண்டும், ஞானம் வேண்டும், முன்னேற்றம் வேண்டும் என்பவர்கள் தைப்பூசத்தன்று வேல் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாகும். வேல் வழிபாடு. முருகப்பெருமான் அசுரர்களை அழித்து தேவர்கள் காப்பதற்காக அன்னை பராசக்தியிடமிருந்து ஞானவேலை பெற்ற தினமே தைப்பூசமாக நாளாக கொண்டாடுகிறோம். வேல் வேறு, முருகன் வேறு கிடையாது. தமிழகம் மட்டுமின்றி உலகின் பல பகுதிகளிலும் மூல்ஸ்தானத்தில் முருகன் விக்கிரகத்திற்கு பதிலாக வேல் மட்டும் வைத்து வழிபடும் வழக்கம் உள்ளது. வேல் என்று வெற்றியின் அடையாளம் ஆகும். இது ஞானத்தின் அடையாளமாகவும் சொல்லப்படுகிறது. வேல் என்ற சொல்லில் இருந்து தோன்றியதே வேல் என்ற சொல்லாகும். வேலின் கூர்மையான பகுதி அறிவு கூர்மையானதாக இருக்க வேண்டும் என்பதையும், அகண்டு விரிந்த பகுதி ஞானம் விரிந்ததாக இருக்க வேண்டும் என்பதையும், கீழே உள்ள தடி போன்ற பகுதி அறிவு ஆழமானதாக இருக்கவும் உறுதியானதாகவும் இருக்க வேண்டும் என்பதையும் குறிப்பதாகும். நினைத்தது நிறைவேற முருகனை வழிபட முறை. தைப்பூசத்தன்று வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்திற்கு சிவப்பு நிற மலர்கள் சூட்டி விளக்கேற்றி வழிபட வேண்டும். சிவப்பு நிற மலர்கள் கிடைக்கவில்லை என்றால் வெள்ளை நிற மலர்கள் அல்லது என்ன மலர் கிடைக்கிறதேயோ அதை கொதண்டு பூஜை செய்யலாம். பாயசம், சர்க்கரை பொங்கல் என ஏதாவது ஒரு இனிப்பு நைவேத்தியமாக செய்து படைக்கலாம். எதுவும் முடியாதவர்கள் இரண்டு வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு வாங்கி வைத்து மனதார முருகா என சொல்லி வழிபடலாம். முருகனுக்குரிய மந்திரங்கள், பாடல்கள் ஏதாவது ஒன்றை பாடி உங்களின் வேண்டுதல் அல்லது கோரிக்கை எதுவாக இருந்தாலும் முருகனிடம் சொல்லி முறையிடலாம். நீங்கள் மனதார உள்ளம் உருகி முருகா என ஒருமுறை அழைத்து முருகப்பெருமானிடம் முறையிட்டால் அவர் உள்ளம் மகிழ்ந்து நீங்கள் கேட்ட வரத்தை தருவார்.